Muspaththi சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பிள்ளையானுடைய கைது சம்பந்தமாக இப்போ என்னென்ன விஷயங்கள் புதிதாக வந்திருக்கின்ற விடயத்தையும், இந்த பிள்ளையான் எப்படி உயிர்த்த ஞாயிறு தாக்குதலோட சம்பந்தப்படுகின்றார் என்கின்ற விஷயம் சம்பந்தமாகவும் தான் இதில் பார்க்க போகிறோம். அதில் அண்மையில் என்னென்ன செய்திகள் வந்திருக்கின்ற தொடர்பாக பார்க்க போகிறோம். முதலாவதாக இந்த பிள்ளையான் கைது செய்யப்படுகின்ற பொழுது ரவீந்திரநாத் என்கின்ற விரிவுரையாளர் ஒருவரை கடத்தி சென்று துன்புறுத்தினார் என்கின்ற விடய பொருளில் இவர் கைது செய்யப்பட்டிருந்தார். அவரை காணாமல் ஆக்கின அந்த சம்பவம் தொடர்பாக தான் கைது செய்யப்பட்டிருந்தார். அதற்கு பிறகு அவர் இறந்திருக்கலாம் என்றும் இறந்திருந்த சில சுவடுகள் போரிடங்கள் இருக்கின்ற தகவல்களும் வெளியாகி இருந்தன. அந்த வகையில் இது தொடர்பாக மேலும் நாங்கள் பார்க்கின்ற பொழுது இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலோட பிள்ளையான் சம்பந்தப்பட்டிருக்கலாம் என்று ஏற்கனவே சபையில் பிமல் ரத்நாயக் அவர்கள் பேசியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் இது தொடர்பாக பேசுகின்ற பொழுது ஆனந்த விஜயபால, பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால அவர்களும் இந்த பிள்ளையானுக்கும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கும் சம்பந்தம் இருக்கலாம், பிள்ளையான் சிறையில் இருக்கின்ற பொழுது இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பந்தமான விடயங்களை கையாண்டார், அவர் சிறையில் இருந்து கொண்டே இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பந்தமான விஷயங்களை கையாண்டார் என்கிற குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார். இது தொடர்பாக பல கட்டத்தில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தன. அதில் முன்னாள் ராஜாங்க அமைச்சராக இருந்த சிவனேசத்துறை சந்திரகாந்தன் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் முன்னதாக அறிவித்திருந்ததாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்திருக்கின்றார். குறித்த விடயத்தை நேற்று நாடாளுமன்றத்தில் தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்திருக்கின்றார். 2019ஆம் ஆண்டு 4ஆம் மாதம் 21ஆம் தேதி ஒட்டுமொத்த இலங்கையையும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நிலைகுலைய வைத்திருந்த நிலையில் தாக்குதலில் 274 பேர் படுகொலை செய்யப்பட்டதுடன் 500க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்திருந்தனர். இந்நிலையில் குறித்த தாக்குதல் அறிக்கை தொடர்பில் அமைச்சர் பலதரப்பட்ட கருத்துக்களை வெளியிட்டிருந்த நிலையில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவம் தொடர்பில் பல கருத்துக்களை வெளிப்படுத்திய முன்னாள் ராஜாங்க அமைச்சராக இருந்த சிவனேசத்துறை சந்திரகாந்தனின் நெருங்கிய சகபாடியான ஹன்சிர் அசாத் மௌலானாவை நாட்டிற்கு அழைத்து வந்து விசாரிக்க எமது அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். இதில் இறுதிக்கட்டத்தை எட்டியிருக்கின்றது இந்த விஷயங்கள் என்கின்ற பொருள்பட யார் சொல்லியிருக்கிறார் ஆனந்த விஜயபால் அவர்கள் சொல்லியிருந்தார். இது எல்லாருமே அறிஞ்ச விஷயம். இது தொடர்பாக இன்னொரு முக்கியமான விஷயத்தை நாங்கள் பார்க்க என்ன விஷயம் வெளிவருதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அசாத் மௌலானாவை அழைத்து வருவது தொடர்பாக இந்த அரசாங்கத்தில் ஒரு விடயம் பேசுபொருளாகவே இருக்கின்றது. ஆக இன்னும் ஏன் அழைத்து வரவில்லை என்கின்ற விமர்சனங்கள் மேற்கொள்ளப்படுகின்றன. இது தொடர்பாக அண்மையில் பாராளுமன்றத்தில் பேசுகின்ற பொழுது பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் அவர்கள் என்ன விஷயத்தை சொல்கிறாருன்னா, இணைய வழி மூலமாக இந்த வாக்கு மூலங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாமே, ஏன் அதற்கு கொஞ்சம் தாமதிக்கிறீர்கள்? அசாத் மௌலானா தொடர்பான விசாரணைகளை இணைய வழி மூலமாக மேற்கொள்ளலாம். இப்போ அந்த வசதிகள் எல்லாம் இருக்குது. அந்த நாட்டோட குறிப்பிட்ட நாடோ எதுவோ அதில் தொடர்பு கொண்டு அது சம்பந்தமான விஷயங்களை மேற்கொள்ளலாம். அந்த நடவடிக்கைகளை ஏன் இன்னும் எடுக்காமல் இந்த நடவடிக்கைகளுக்கு பின்னடிக்கின்றீர்கள் என்கின்ற விஷயத்தையும் சாணக்கியன் அவர்கள் கேட்டிருந்தார். இது தொடர்பாக அரசியலில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பேசுபொருளோ அல்லது மிகப்பெரிய ஒரு விடயம் ஒன்று உருவாகிருக்கிறது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த விஷயம் தொடர்பாக கடந்த சில நாட்களுக்கு முன்னர் ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பில் நீதி வேண்டுமாக இருந்தால் அரசாங்கமே விசாரிக்க வேண்டும் என்று ஜனாதிபதி குறிப்பிட்டிருந்தார். ஆக ஒரு முடிவின் அடிப்படையில் அரச நிகழ்ச்சி நிரல் பயணிக்கின்றதாக இருந்தாலும் முழுமையாக கடந்த கால அரசுகளை விசாரிக்க முயல்வது ஒரு ஆட்சி மாற்றத்தை நோக்கி அழைத்து செல்லுமா என்ற அச்சத்தையும் ஏற்படுத்தி நிற்கின்றது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தமது ஜனாதிபதி வேட்பாளராக நாமலை அறிவித்திருப்பதும் இந்த விடயங்களை பேசி ராஜபக்சக்களை பேசுபொருளாக்குவதும் ஒரு சிக்கலாகவே இருந்து வருகின்றது. இந்த நிலையில் சுரேஷ் சாலை ஏன் இன்னும் விசாரிக்கப்படவில்லை என்கின்ற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கின்றது. இது தொடர்பில் அறியப்பட்ட சாட்சியமான அசாத் மௌலானாவை இலங்கைக்கு அழைத்து வருவது சாத்தியமா என்கின்ற கேள்வியும் எழுந்திருக்கின்றது. பிள்ளையான் இந்த விவகாரத்தில் பலிக்கடாவா அல்லது பிள்ளையான் தான் ஒரு பிரதான சூத்திரதாரியா போன்ற கேள்விகளும் இப்போ தொடர்ச்சியாக எழுந்த வண்ணமே இருக்கின்றன இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பந்தமாக. ஆகவே இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பந்தத்தில் ஏன் பிள்ளையான் கைது செய்யப்பட்டு ஏன் இன்னுமே பெரிய தலைகள் கைது செய்யப்படவில்லை என்கிற கேள்வி எழுந்திருக்கிறது. ஏன்னா பிள்ளையான் முன்னைய காலகட்டங்களில் ராஜபக்சர்களுக்கு வேலை செய்திருந்தார். அது மட்டும் இல்லாமல் பிமல் ரத்நாயக் அவர்கள் பேசுகின்ற பொழுது நாங்கள் எங்கள் முன்னைய காணொலியை கூறியிருந்தோம். இவர் வந்து அதாவது வந்து இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நடந்ததற்கான பிரதான காரணம் வந்து ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துவதற்காக ராஜபக்சக்களால் உருவாக்கப்பட்டது என்று அவர் நேரடியாகவே சொல்லியிருந்தார். ஆகவே ராஜபக்சக்களால் இது உருவாக்கப்பட்டால் எதை ஏன் இன்னுமே ராஜபக்சக்களை இந்த சரியான முறையில் விசாரிக்க இல்லை என்கின்ற கேள்வியும் எழுந்திருக்கின்றது. ஆகவே அவர்களை விசாரிக்காத பட்சத்தில் இப்போ தொடர்ந்துமே இது சம்பந்தமான விடயங்கள் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. ஆகவே பிள்ளையான் ஒரு பரிசோதனை எலியா, ஏன் பிள்ளையான் கைது செய்யப்பட்டு இன்னுமே பெரிய பெரிய தலைகள் கைது செய்யப்படவில்லை? பிள்ளையானுடைய சகாக்கள் அண்மைய காலங்களாக கைது செய்யப்பட்டது, அவர்களுடைய சாரதிகள் கைது செய்யப்பட்டது எல்லாம் தெரிஞ்ச விஷயம். ஆனால் இன்னுமே பெரிய தலைகள் சம்பந்தமான விசாரணைகள் மேற்கொள்ளப்படவில்லையே, இது சம்பந்தமாக என்ன அரசாங்கம் இன்னும் முயற்சிகளை மேற்கொள்கின்றது என்கிற சந்தேகமும் மக்கள் மத்தியில் எழுந்திருக்கின்றது தான் சொல்ல வேண்டும். அடுத்ததாக இதில் இன்னொரு திருப்பு முனை ஒன்று வந்திருக்கு இந்த விஷயத்தில். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த sahran உக்கு மேலே ஒரு தலைவர் இருக்கின்றார், பிரதான சூத்திரதாரின்ற பெயர் அதுவாக இருக்கலாம் என்கிற கேள்வியும் எழுந்திருக்கின்றது. அதில் வந்து என்ன விஷயம் நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாக்குமூலம் வழங்க சென்ற அதிகாரி ஒருவர் இந்த விஷயம் சம்பந்தமாக என்ன விடயத்தை செஞ்சிருக்கிறார்னா ஒரு துண்டு சீட்டில் எழுதி கொடுத்திருக்கிறார் அந்த பேரை என்கின்ற விடயமும் அரசியல் வட்டாரங்களிலிருந்து தெரிய வந்திருக்கின்றது. அதாவது உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுக்கு வாக்குமூலம் வழங்கச் சென்ற அதிகாரி ஒருவர் சாட்சி தெரிவிப்பதற்கு பதிலாக பிரதான சூத்திரதாரி ஜார் என்பதை துண்டுச்சீட்டு ஒன்றில் எழுதி கொடுத்துள்ளார் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்திருக்கின்றார். நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற அமர்விலேயே அவர் இந்த விஷயத்தை தெரிவித்திருக்கின்றார். அவர் தொடர்ந்து தெரிவிக்க, உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்களுக்குரிய நீதியை பெற்றுக் கொடுப்பதாகவும் தாக்குதலுக்கு சம்பந்தப்பட்டவர்களை அழைத்து சட்டத்திற்கு முன் கொண்டு வருவதாகவும் தெரிவித்து ஆட்சிக்கு வந்த இந்த அரசாங்கங்கள் எதையும் செய்யவில்லை. இவ்வளவு விடயத்தையும் தெரிவித்து தான் இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தது. இருந்தாலும் கூட எந்த விடயங்களும் இது தொடர்பாக மேற்கொள்ளப்படவில்லை என்கின்ற விமர்சனத்தையும் அவர் முன்வைத்திருந்தார். குறைந்தபட்சம் இந்திய வெளிவிவகார அமைச்சர் நாட்டுக்கு வந்தபோது இந்தியாவுக்கு தப்பிச் சென்றாரா சாரா ஜெஸ்மின் தொடர்பில் கேட்டார்கள். இந்தியாவுக்கு சாரா ஜெஸ்மின் வந்து தப்பிச் சென்றாரா என்பது தொடர்பாக கேட்டார்கள். ஆனால் அரசாங்கம் இது தொடர்பில் மிகவும் மெத்தன போக்கையை கடைபிடித்து வருகின்றது. அதனால் அரசாங்கம் இந்த விடயத்தை விரைவுபடுத்துமாறு தெரிவிக்கின்றோம். மேலும் சக்ரானுக்கு மேல் ஒரு தலைவர் இருப்பதாக முன்னாள் சட்டமா அதிபர் தெரிவித்திருந்தார். அப்படியானால் அவர் யார் என்பதை வெளிப்படுத்துமாறு பொறுப்புள்ள அரசாங்கத்துக்கு நாங்கள் கேள்வி எழுப்புகின்றோம். இந்த பொறுப்பு அரசாங்கம் தான் இருக்கு. அதே போன்று இந்த சம்பவம் தொடர்பான ஜனாதிபதி விசாரணை குழுவுக்கு சாட்சி வழங்கச் சென்ற அதிகாரி சாட்சி தெரிவிப்பதற்கு பதிலாக பிரதான சூத்திரதார் யார் என்பதை துண்டு ஒன்றில் எழுதி கொடுத்தார். அது யார் என்பதை அரசாங்கம் வெளிப்படுத்த வேண்டும். தற்போது பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் இந்த சம்பவம் தொடர்பில் தெரிவிக்கும் போது அனைத்து விடயங்களும் எமது அரசாங்க காலத்தில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் வெளிவந்த விடயங்களாகும். பொடி சக்ரானின் ஆலோசகரை கண்டுபிடித்தால் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவத்தின் உண்மை நிலையை தெரிந்து கொள்ளலாம் என அனுரகுமார அரசநாயக்க எதிர்க்கட்சியில் இருக்கும்போது தெரிவித்தார். ஆனால் தற்போது அவர் ஜனாதிபதி. பொடி sahran யார் என்பது தொடர்பில் FBI அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதனால் அரசாங்கம் இந்த விடயங்களை வெளிப்படுத்த வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன் என்று ரஞ்சித் மத்தும பண்டார் அவர்கள் தன்னுடைய இந்த நாடாளுமன்ற உரையில் தெரிவித்திருக்கின்றார். ஆகவே பொடி sahran அவருடைய விடயங்கள் வந்து ஒரு மர்மமாகவே இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் சக்ரானுக்கு மேலே இருக்கிறது யாரு என்கிற கேள்வி இப்போ எழுந்திருக்கின்றது. ஏற்கனவே இது தொடர்பாக பலரும் தங்களுடைய வாக்குமூலங்களை வழங்கிய வண்ணமே இருக்கின்றார்கள். அதில் குறிப்பாக நாங்கள் இதில் இன்னொரு வாக்குமூலத்தையும் இதில் உட்செலுத்தணும். அது என்ன வாக்குமூலம் என்று பார்த்தீங்கன்னா சக்ரானுடைய மனைவியினுடைய வாக்குமூலம். சக்ரானுடைய மனைவியினுடைய வாக்குமூலம் தொடர்பாக பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் அவர்களும் ஒரு முக்கிய விடயங்களை சொல்லியிருக்கின்றார். அந்த விஷயங்கள் தொடர்பாகத்தான் நாங்கள் இதில் பார்க்க போகிறோம். உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலின் சூத்திரதாரிகளில் ஒருவரான சாரா எனும் புலஸ்தினியை ஒருவர் தூக்கிச் செல்வதை தான் கண்டதாக தாக்குதலின் பிரதான சூத்திரதாரியான சக்ரானின் மனைவி ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவில் அளித்த சாட்சியத்தில் தெரிவித்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்திருக்கிறார். நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற அமர்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த விஷயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். அவர் தொடர்ந்து தெரிவிக்கையில் உயிர்த்த ஞாயிறு தற்கொலை குண்டு தாக்குதலுடன் சம்பந்தப்பட்ட வலையமைப்பு இந்த அரசாங்கத்துக்குள் இன்னும் செயற்பட்டு வருகின்றது. சாய்ந்தமருது பிரதேசத்தில் வீடொன்றில் இடம்பெற்ற குண்டுவெடிப்பில் அங்கிருந்தவர்களில் ஒரு சிலர் உயிர் தப்பியிருந்தனர். அவர்களில் சக்ரானின் மனைவி ஒருவர். அவர் ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவில் சாட்சியம் அளிக்கும் போது சாராவை ஒருவர் தூக்கிச் செல்வதை கண்டதாக குறிப்பிட்டிருக்கின்றார். அப்படியானால் சாராவை யார் தூக்கிச் சென்றனர் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் மேஜர் சுபசிங்கவிடம் கேளுங்கள் என அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆகவே இதுவும் ஒரு மிகப்பெரிய விடயமாகவே வந்திருக்கின்றது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த சாராவினுடைய விஷயமும், சாரா ஒருவர் தூக்கி சென்றார் என்று அவருடைய sahran உடைய மனைவி தெரிவித்திருக்கின்றார். ஆகவே அவர் யார் என்கின்ற கேள்வி எழுந்திருக்கின்றது. ஆகவே தொடர்ந்துமே ஒரு மர்மம் நிறைந்ததாகவே இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் வழக்குகள் இடம்பெறுகின்றன. ஆகவே அது சம்பந்தமான விஷயங்களையும் நாங்கள் ஒரு மிக நீண்ட நெடிய பொருளாகத்தான் பார்க்க வேண்டும். இன்னுமே அரசாங்கம் இது தொடர்பான சரியான விசாரணைகளை மேற்கொள்ளவில்லை. இருந்தாலும் கூட அரசாங்கம் கத்தோலிக்க திருச்சபையாக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் ரஞ்சித் மத்தும பண்டார் அவர்களை நேரடியாக சந்திக்கின்ற பொழுதாக இருக்கட்டும், இது தொடர்பான விஷயங்கள் கடினமாகத்தான் இருக்கின்றன. அதாவது வந்து உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பந்தமான நீதியை பெறுவது வந்து ஒரு கடினமான விஷயங்களாகத்தான் இருக்கிறது. இருந்தாலும் நாங்கள் இதற்கான நீதியை பெற்றுத் தருவோம் என்று தான் சொல்லியிருந்தார். அவர் பேசுகின்ற பொழுது ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லியிருந்தார் என்று பார்த்தீங்கன்னா, இந்த விடயங்களை நாங்கள் நீதிமன்றத்தில் சுயாதீனத்தன்மைக்கே விட்டிருக்கின்றோம். ஆகவே நீதித்துறையினுடைய சுயாதீனத்தன்மையில் இதை விட்டபடியே அதில் எந்த ஒரு தலையீடுகளும் மேற்கொள்ளப்பட மாட்டாது. ஆகவே தொடர்ந்தும் சரியான முறையில் தான் இந்த விடயங்கள் போய்க்கொண்டிருக்கு. இதற்கான நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படும் என்று யார் ஜனாதிபதி உட்பட இது சம்பந்தமான விசாரணைகளை மேற்கொள்கின்ற ஆளும் தரப்பினர் குறிப்பிட்டிருந்தார்கள். ஆகவே என்ன விஷயம் இன்னுமே சரியான முறையில் மேற்கொள்ளப்படுது என்கின்ற கேள்விகளை எதிர்த்தரப்பினர் தொடர்ந்து முன்வைத்த வண்ணமே இருக்கின்றார்கள். ஏனென்றால் இன்னும் ஒரு சரியான முறையில் இந்த வழக்கு போய் செல்லலையோ என்கின்ற விமர்சனங்களும் எதிர்க்கட்சியிட்டிருந்து எழுந்த வண்ணமே இருக்கின்றன. தொடர்ந்து பார்க்கலாம். ஏனென்றால் முன்னைய காலகட்டங்களில் வந்து மக்கள் வந்து இந்த நல்லாட்சி காலத்தில் கொடுத்த ஜனாதிபதி ஆணைக்குழு விசாரணை அறிக்கைகள் சம்பந்தமான ஒரு நிராகரிப்பு தான் இருந்தது. அது சம்பந்தமான பூரண திருப்தி கத்தோலிக்க திருச்சபையிட்ட இருக்கையில். அதே மாதிரி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் ஆட்சிக்கு வந்த அப்புறம் 2023ஆம் ஆண்டு காலப்பகுதியில் கொடுத்த அந்த அறிக்கை சம்பந்தமாகவும் ஒரு பூரண திருப்தி ஒன்று இருக்கையில். தொடர்ந்துமே அது சம்பந்தமான விமர்சனங்களும் அழுத்தங்களும் அரசுக்கு பிரயோகிக்கப்பட்டிருந்தன. ஆனால் இந்த அரசு வந்திருக்கின்றது, இது எந்த மாதிரியான விடயப் பொருளை தொடர்ந்துமே நகர்த்த போகுதுன்றதை நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.